பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தானியேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தை 28. அப்பொழுது நெபுகத்நேசர் சாத்ராக்கு, மேசாக்கு, ஆபேத்நேகோ ஆகியோரின் கடவுள் புகழப்படுவாராக. தங்கள் கடவுளை தவிர வேறெந்த தெய்வத்தையும் பணிந்து தொழ மறுத்து அரசனது கட்டளையையும் பொருட்படுத்தாமல் அவர் மேல் நம்பிக்கை வைத்து தங்கள் உடலை கையளித்த அவருடைய ஊழியர்களை அவர் தம் தூதரை அனுப்பி மீட்டருளினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள், சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வருகின்றோம், அவரை சந்திக்கின்றோம், திருப்பலிக்கு போய் அவருடைய திரு உடலை நம்முடைய உள்ளத்தில் சுமக்கின்றோம். எனவே அவரை சுமக்கக்கூடிய உங்களை கடவுள் தாமே சுமந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழ்கின்றோம் என்றால் அது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இரக்கம் என்பதை நாம் புரிந்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய இரக்கம் இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் இந்த உலகத்தில் வாழ முடியாது. ஆண்டவருடைய கரம் மனிதரோடு கூட இல்லை என்றால் அவன் எளிதாக சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடுவான். எனவேதான் இந்த நாளிலே நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கக்கூடிய நீங்கள் அருள் ஆசீர்வாதங்களை பெற்றும் கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழும்படியாக உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் நான் அவரிடம் ஜெபிக்கின்றேன். பிரியமானவர்களே, யாரை புகழ்ந்து இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். யாரை புகழுகிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் பல வகையான மக்களை நாம் சந்திக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, எல்லா அதிகாரிகளும் நினைக்கக்கூடிய ஒரே ஒரு காரியம், அவர்களுக்கு கீழே வேலை பார்க்கிறவர்கள் எப்பொழுதும் அவர்களை புகழ வேண்டும் என்று சொல்லிதான் அவர்கள் நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். அதே போல் பாருங்கள், சில பொறுப்புகளில் இருக்கிறவர்கள் அவர்களுக்கு கீழே வேலை பார்க்கிறவர்கள் புகழ வேண்டும், எப்பொழுதும் பணிந்து நடக்க வேண்டும் என்றே சொல்லி எண்ணுவார்கள். அன்பார்ந்தவர்களே, மற்றவர்களுக்கு பணிந்து நடப்பது வேறு, மற்றவர்களை புகழ்ந்து அவர்களுக்கு துதி பாடிக்கொண்டு அவர்கள் சொல்கின்ற எல்லாவற்றிற்கும் ஆமா போட்டுவிட்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையே கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உற்று கவனித்து பாருங்கள். அவர் 33.5 ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார். 33 வருடங்களும் 4 மாதங்களும் தான் இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்தார். அந்த 3 வருடம் 4 மாதங்களிலே அவர் கடவுளுடைய பணியை செய்கின்றார். அப்பொழுது அங்கு இருந்த இஸ்ரவேல் மக்கள் அனைவரும், அரசர் எல்லோருமே அவர் மீது வெறுப்பை மட்டுமே காண்பித்தார்கள். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரையும் புகழவில்லை. அவர் கடவுளை மட்டுமே புகழ்ந்தார், தந்தையோடு பேசினார். ஏனென்றால் மகிமை பொருந்திய கடவுள் புகழ பெறுவாராக. அவரை மட்டுமே நாம் ஆராதிக்க வேண்டும், மனிதர்களை அல்ல. மனிதர்களை தேடி சென்று உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு துதி பாடிக்கொண்டு இருந்தீர்கள் என்றால் ஆண்டவருடைய வல்லமை உங்களோடு கூட இருக்காது. திருச்சபையிலும் பார்க்கலாம், அநேக இடங்களிலே கோயிலுக்குள்ளேயும் இது நடக்கின்றது. ஃபாதருக்கு துதி பாடக்கூடியவர்கள் உண்டு, அங்கு பொறுப்புகளில் இருப்பவர்களுக்கு துதி பாடுகிறவர்கள் உண்டு. இவர்களிடம் இருப்பது கடவுளுடைய ஆவி கிடையாது. கோயிலுக்கு வர மாட்டார்கள், கோயிலுக்கு வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்திருக்க மாட்டார்கள். எப்படிடா மற்றவர்களை அழிக்கலாம் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடிய நபர்களும் உண்டு. அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட மனிதர்களை நீங்கள் சந்தித்திருக்கலாம். எனவே நீங்கள் யாரை வழிபடுகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் தானியேல் புத்தகம் 3வது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். இதில் ஒரு அருமையான நிகழ்ச்சி கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. நெபுகத்நேசர் அரசர் 60 முழம் நீளம் கொண்ட உயரம் கொண்ட ஒரு பொற்சிலையை செய்கின்றார். அவர் அந்த சிலையை செய்து தூரா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் வைக்கின்றார். அந்த இடத்திலே மக்கள் அனைவரையும் அழைத்து, இனி நீங்கள் எந்த கடவுளையும் வழிபடக்கூடாது, நீங்கள் நான் செய்த அவருடைய உருவம் படைத்த அந்த பொற்சிலையை மட்டுமே வழிபட வேண்டும் என்கின்ற சட்டத்திட்டம் இயற்றப்படுகின்றது, கையெழுத்திடப்படுகின்றது, எல்லா மக்களுக்கும் அனுப்பப்படுகின்றது, எல்லா மக்களுக்கும் அங்கே சொல்லப்படுகின்றது. மக்கள் எல்லோரும் அதை கேட்டார்கள். அனைத்து மக்களுமே அங்கே போய் அவன் செய்த அந்த பொற்சிலையை ஆராதித்து வணங்கினார்கள். ஆனால் அவர்கள் நடுவே ஆண்டவரை மட்டும் வழிபட்ட 3 இளைஞர்கள் இருந்தார்கள். உண்மையான தெய்வத்தை வழிபட்ட 3 இளைஞர்கள் இஸ்ரவேல் நாட்டில் இருந்து அடிமைகளாக கொண்டு வரப்பட்ட தானியேலோடு சேர்த்து கொண்டு வரப்பட்ட 3 இளைஞர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய பெயர் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. அவர்கள் அவன் செய்த அந்த சிலையை வழிபடவில்லை. அவர்கள் வழிபட்டதை எல்லாம் நம் ஆண்டவராகிய கடவுளை மட்டுமே, அவரையே ஆராதித்தார்கள். அங்கு நடந்த காரியம் என்ன? இதை பார்த்து அங்கு இருந்த மக்கள், அவரோடு பணி செய்தவர்கள் என்ன செய்தார்கள்? அரசனிடம் போய் சொன்னார்கள், நீர் இங்கே வைத்திருக்கக்கூடிய இந்த 3 இளைஞர்களும் நீர் சொன்ன தெய்வத்தை வழிபடுவது இல்லை, ஏனென்றால் அவர்கள் புற தெய்வத்தை வழிபட்டு கொண்டு இருக்கிறார்கள், உன்னுடைய சட்ட திட்டங்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள். எனவே அவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும், அவர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதை கேட்ட அந்த அருமையான அரசராக இருந்தவர் பாபிலோனிய அரசர் சொல்லுகின்றார், நெபுகத்நேசர் அவர்களை அழைத்து வரும்படியாக, அழைத்து வந்து அந்த தெய்வத்தை வழிபடும்படியாக சொல்லுகிறார்கள். இந்த பொற்சிலையை அவர்கள் மறுதளிக்கிறார்கள். தானியேல் புத்தகம் 3வது அதிகாரம் 16வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். சாத்ராக்கு, மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் நெபுகத்நேசர் அரசரை நோக்கி பதில் மொழியாக, இதை குறித்து நாங்கள் உமக்கு மறுமொழி கூற தேவையில்லை. அப்படியே எது நிகழ்ந்தாலும் நாங்கள் வழிபடுகின்ற எங்கள் கடவுள் எரிகின்ற தீச்சுளையிலிருந்து எங்களை மீட்க வல்லவர் என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, அவர்களை கட்டி அந்த தீச்சுளையில் போடுகிறார்கள். அவர்கள் அதோடு மாண்டு போக வேண்டும் என்று நடந்தது என்ன? அந்த தீச்சுளையிலே, அந்த சூளைக்குள்ளே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ கூட இன்னொரு மனிதரும் உலாவிக் கொண்டு இருந்தார். அவர்கள் உள்ளே ஆண்டவரை துதித்து ஆராதித்து நடனமாடிக்கொண்டு இருந்தார்கள். அவர்கள் அரசரை அவர்கள் பிளீஸ் செய்யவில்லை, அரசருக்கு துதி பாடவில்லை, அரசரை பெருமைப்படுத்தி நடக்கவில்லை. அரசன் செய்தது தவறு என்று சுட்டி காண்பித்தபடியினால் எரிகிற அக்கினி சூளையில் போடப்பட்டார்கள். அவர்களை பாதுகாக்க தந்தை கடவுள் அந்த சூளைக்குள் இறங்கி வந்து அவர்களோடு கூட இருந்தார். அதை பார்த்த அரசன் சொல்லுகின்றார், அங்கே இருப்பவர் ஒரு தெய்வ மகனை போல் தெரிகிறது என்று தானியேல் 3வது அதிகாரம் 25வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அதற்கு அவன், கட்டவிழ்க்கப்பட்டவர்களாய் நெருப்பின் நடுவில் 4 பேர் உலவுகிறதை நான் காண்கிறேன், அவர்களுக்கோ ஒரு தீங்கும் நேரவில்லையே. மேலும் 4வது ஆள் தெய்வ மகன் ஒருவன் போல் தோன்றுகிறானே என்றான். பிரியமானவர்களே, உடனடியாக இந்த நெபுகத்நேசர் அரசர் சொல்லுகின்றார், 3 பேரையும் கூப்பிடுகின்றார், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, நீங்கள் வெளியிலே வாருங்கள் என்றே சொல்லி அவர்கள் வெளியிலே வருகிறார்கள். நாங்கள் உண்மையாக ஆராதித்த என் தெய்வம் எங்களை பாதுகாத்து கொண்டார் என்று. ஆம் பிரியமானவர்களே, யாரை வழிபட்டு கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய சிந்தனை யாரை நோக்கி இருக்கின்றது? ஒரு கால் பரிசுத்தத்திலையும் இன்னொரு காலை சாக்கடைக்குள்ளும் வைத்து வாழ்கிறீர்களாம். ஒரு காலை ஆண்டவரை நோக்கியும் இன்னொரு காலை சாத்தானை நோக்கியும் வைத்திருக்கிறீர்களாம். உங்களை ஆய்ந்து அறிந்து பாருங்கள். நீங்கள் செய்வது தவறு என்பதை உணர்ந்து கொண்டு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை போல வாழ முயற்சி செய்யுங்கள். அரசர் கூட மனம் மாறுவார். கடைசியாக நடந்தது என்ன?
தான் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ வழிபடக்கூடிய தெய்வம் தான் உண்மையான தெய்வம் என்று சொல்லி அவன் செய்த பொற்சிலையை அழித்துவிட்டு அங்கே கடவுளை வழிபடும்படியாக சட்ட திட்டங்கள் ஏற்றப்படுகின்றன. உண்மையான கடவுளை ஆராதித்தவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். யார் யாரெல்லாம் உண்மையான கடவுளாகிய நம் தந்தை கடவுளை ஆராதிக்காமல் இருந்தவர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டார்கள். பிரியமானவர்களே, எனவேதான் நம்முடைய குடும்பங்களிலே பிரச்சனை வருகின்றது. யாரை ஆராதிக்கின்றோம்? எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 6வது அதிகாரம் 3வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். அவர்களுள் ஒருவர் மற்றவரை பார்த்து, படைகளின் ஆண்டவர் தூயவர், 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 மண்ணுலகம் முழுவதும் அவரது மாட்சியாய் நிறைந்துள்ளது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, ஒரு குருவானவர் என்னிடம் சொன்னார், நீ இந்த மறை மாவட்டத்திலே ஒரு பெரிய பொறுப்புகளில் இருந்திருக்க வேண்டும், ஆனால் நீ அப்படி இருக்கவில்லை, அதற்குரிய காரணத்தை நீயே புரிந்து கொள்வாய் என்று என்னிடம் சொன்னார். நான் அவரிடம் ஒன்றுமே பதில் சொல்லவில்லை. நான் ஆண்டவரை நோக்கி சொன்னேன், ஆண்டவரே, உம்மை மட்டுமே நான் வழிபடுவதற்காக, உம்முடைய வார்த்தையை அறிவிப்பதற்காக இந்த குருத்துவ பணிக்கு வந்தேன். நீர் உமது வார்த்தையை கொடுத்திருக்கின்றீர், எப்படி பேச வேண்டும் என்று சொல்லி கொடுத்திருக்கின்றீர். நான் உம்மை மட்டுமே பெருமைப்படுத்தி ஆராதிப்பேன், எந்த ஒரு மனிதனுக்கும் நான் துதி பாட மாட்டேன் என்று சொல்லி எனக்குள்ளே சொல்லிக் கொண்டு அந்த இடத்தை விட்டு கடந்து வந்தேன். அன்பார்ந்தவர்களே, எவ்வளவோ பிரச்சனைகள் எனக்கு எதிராக செய்தார்கள், எவ்வளவோ கஷ்டங்கள், கண்ணீரோடும் வேதனையோடும் இருந்த என்னை ஆண்டவர் கருணை கண் நோக்கினார். என்னை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் நான் வழிபடக்கூடிய தெய்வம் உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நமது நற்கருணை நாதர் என்பதை நான் அறிந்திருக்கிறபடியினால் இந்த நாளிலே உங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்ல என்னை உங்கள் முன்பாக நிறுத்தியிருக்கின்றார். எனவே இடைவிடாமல் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வழிபடுவோம். அவர் தந்தை கடவுளை நோக்கி நம்மை அழைத்து செல்வார். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி மன்றாடுவோமாம். நாம் செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்போம். இதுவரை நீங்கள் மற்றவர்களுக்கு துதி பாடியிருக்கலாம், மற்றவர்களை பெருமை பாராட்டி நடந்திருக்கலாம். அவை எல்லாவற்றையும் ஓரம் கட்டிவிட்டு ஆண்டவரை நம்புங்கள். ஆண்டவரைக்கு மட்டுமே ஆராதனை செலுத்துங்கள். ஆண்டவரை மட்டுமே இடைவிடாமல் வழிபடுங்கள். அவரை நோக்கி தூதர்களோடு சேர்ந்து தூயவர் தூயவர் என்று துதியுங்கள். அவர் உங்களை உயர்த்துவார். கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு இந்த நேரத்திலே நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உம்மை தேடி வந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி ஆராதித்து வணங்கி ஆண்டவரே ஜெபத்தை தகன பலியாய் ஏறெடுக்க உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் எங்களை பாதுகாத்து எங்களை கூட நடந்தவரே உம்மை ஆராதிக்கின்றோம். தகப்பனே, அநேக முறை உமக்கு எதிராக பாவம் செய்து உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம். உம்மை ஆராதிக்காதபடி இருந்திருக்கின்றோம். கோயிலுக்குள் வரும் பொழுதும் ஏதோ தானோ என்று இருந்திருக்கின்றோம். கோயிலில் இருந்து அரசியல் செய்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. இதோ உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை தகப்பனே. தாரியு அரசன் அழகாக சொன்னானே, நீ இடைவிடாமல் வழிபடக்கூடிய உன் கடவுள் உன்னை விடுவிப்பாராக என்று தானியேலை நோக்கி சொன்னதை போல அழகாக சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை நோக்கி நெபுகத்நேசர் அரசர் சொன்னாரே, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுடைய கடவுள் புகழப்படுவாராக என்று சொல்லி பொய் தெய்வங்களை எல்லாம் அகற்றிவிட்டு உம்மை வழிபடும்படியாக சட்ட திட்டங்களை இயற்றியதை போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உம்மையே வழிபட்டு உமக்கே பணிந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. திருச்சபையில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் மாறுவனவாக. திருச்சபைக்குள் இருந்து அரசியல் செய்யக்கூடியவர்களை ஆண்டவரே நீர் நோக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அவர்களும் மனம் திரும்பி மனம் திருந்தி உம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கின்றேன் தகப்பனே. இந்த நேரத்திலே பிள்ளைகள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். தன்னுடைய தவறை நினைத்து மனம் வருந்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவளுடைய ஜெபத்தை கேட்பீராக. அவருடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதியும், பிள்ளைகளை பலப்படுத்தும், பலவீனங்களை எடுத்து மாற்றும். இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனி ஆகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.